கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், இதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த வார்த்தையை கேள்விப்படாத பேர் ரொம்ப கம்மி. நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதனுடைய தாத்பரியம் என்ன? கோபுரம்னா என்ன? கோபுர தரிசனம்னா என்ன? அது எப்படி கோடி புண்ணியத்தை தரும்? இந்த கேள்விகள் அவங்க மனசில் வரும். புண்ணியங்கிறது புண்ணியம் பாப்பம் அப்படிங்கிறத எப்படி அர்த்தம் பண்ணிக்கணும்னா, என்னுடைய ஆன்மீக பாதையில் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துகிற செயல் இருக்கு இல்லையா, அதற்கு பேர் புண்ணிய கர்மா, புண்ணியம். எது என்னை அந்த ஆன்மீக பாதையில் வீழ்ச்சி அடைய செய்கிறதோ, என்னை பின்னோக்கி இட்டு செல்கிறதோ, அது எல்லாம் பாப்பம். இதான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால எந்த செயலையும் அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். இப்போ கோயிலில் போய் நான் இப்படி சுற்றினா எனக்கு புண்ணியம் வந்துடும், அப்படி கிடையாது. நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது எதுக்காகன்னா, என்னுடைய வாழ்க்கையில் என்னை ஆன்மீக ரீதியாக உயர்த்துகிற செயல்களை மட்டுமே நான் செய்ய வேண்டும் என்ற உணர்வை என்னுள் விதைப்பதற்காகத்தான். வெறுமனை கோவிலில் போய் பிரதட்சணம் பண்ணுறேன், ஆலய தரிசனம் பண்ணுறேன், கோபுர தரிசனம் பண்ணுறேன், மற்றபடி பாவம் பண்ணுவேன் அப்படின்னா அந்த பாவங்கள் ஒன்றே மறைஞ்சிடும், விலகிடும், பிராயச்சித்தம் அதெல்லாம் அபத்தம். இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுங்க. எந்த பாபத்துக்கும் பிராயச்சித்தம் இந்து தர்மத்தில் கிடையாது. ஒரு பாவத்தை பண்ணினா அந்த பாவ கணக்கு தனியாக இருக்கும். நீ ஏதாவது புண்ணிய நற்செயல் செய்தால் அதுவும் தனியாக கணக்கு இருக்கும். அந்த புண்ணிய செயல்கள் கணக்கில் இந்த கோவிலை சுற்றுறதெல்லாம் வரல. பிறருக்கு நீ என்ன நன்மை செய்கிறாய், பிறர் துன்பப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்கிறாய், யாரையும் நீ எப்படி வருத்தாமல் இருக்கிறாய், இதெல்லாம் தான் அந்த பாப புண்ணிய கணக்கில் வருது. நமக்கு என்னென்னா, ஏதோ ஒரு பிறரை வருத்துகிற ஒரு செயலை செய்துவிட்டு அதனால் ஏற்படுகிற பாபத்தை ஒரு கோவிலுக்கு போய் நாம் பிராயச்சித்தமாக ஏதாவது பண்ணி அதிலிருந்து அந்த புண்ணிய பாபத்தை விலக்கி விடலாம் என்று நினைத்தால் அது தவறு. அது முதல்ல புரிஞ்சுப்போம். அதனால் இந்த கோவிலுக்கு டெய்லி போகிறவங்க இருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் போகிறவங்க, ரெண்டு நாள் போகிறவங்க, வெள்ளிக்கிழமை போகிறவங்க, சனிக்கிழமை போகிறவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த எதுக்குமே என்னால் போக முடியல. இந்த கோபுரத்தை ஏன் இவ்வளோ உயர்வாக கட்டியிருக்காங்க, அதுக்கான தாத்பரியத்தை புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். நான் அதே தெருவில் குடியிருக்கேன். ஒரு விவசாயி, அதுக்கு கோயிலுக்கு பக்கத்துலேயும் இருக்கார் அவர். ஆனால் அவரால் டெய்லி கோயிலுக்கு போக முடியாது. ஏன்னா காலையில் அவர் எப்போ சூரியோதயம் ஆறுதோ அப்பயே போகணும் நிலத்துக்கு. சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது வீட்டுக்கு வருவார். வந்தப்புறம் குளித்து சாப்பிட்டு படுத்தா போகிறோங்கிற நிம்ம இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அவர் என்ன மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தால், தூரத்திலேருந்தே அவர் அந்த வயலுக்கு போகிற போதே கோபுரம் உயர்வாக தெரிகிற காரணத்தால் அந்த கோபுரத்துக்கு என்ன அர்த்தம் கொடுத்துருக்குன்னா ஸ்தூலலிங்கம்னு பேர். உள்ளுக்குள்ளே இருக்கிறது சூட்சுமலிங்கம். அதாவது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது, அல்லது ஏதோ ஒரு மூர்த்தி.
அந்த மூர்த்திக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, இதுக்கும் அதுக்கும் ஒரு வயர் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் கும்பாபிஷேகத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த கும்பாபிஷேகம் ஏன் செய்கிறோங்கிறதுல கும்பத்திலிருந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது. அங்கே இருக்கிற கும்பங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கு, அதுக்கும் இந்த மூர்த்திக்கும். அதனால் இப்போ அந்த இதுக்கும் அது ஸ்தூலலிங்கம். நீ கோயிலுக்கு போக முடியல, கர்ப்பகிரகத்தில் போய் சாமி தரிசனம் பண்ண முடியல. இன்னொன்று, நம்ம ஊரில் நடைமுறையில் சில நூற்றாண்டுகள் ஒரு பெரிய மன்னிக்க முடியாத ஒரு பாபத்தை நாம் செய்து விட்டோம். சிலரை இந்த கோவில்களுக்குள்ளேயே விடலை. நம்ம இந்த கோவில்களுக்குள்ளே விடாமல் வைத்தது ஒரு சமுதாய தீமை, ஒரு சமுதாயம் செய்த கொடுமை. இது சமயம் செய்த கொடுமை அல்ல, சமுதாயம் செய்த கொடுமை. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமான பேர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் சமயம் என்ன வாய்ப்பு வைத்திருக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். சமயம் is considerate. அவங்க எந்த டிஸ்டிங்ஷனும் பண்ணலை, சாஸ்திரங்கள் டிஸ்டிங்ஷன் பண்ணலை, நீயா பண்ணிகிட்ருக்க உன்னுடைய அந்த ஆதிக்க சமுதாய மனோபாவத்தினால். இப்போ அங்கே ஒருத்தன் போகிறான், அப்படி கோயிலுக்கு அவனால் வர முடியாது. அவன் அந்த கோபுரத்தை பார்த்து சிவ சிவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அவனுக்கும் புண்ணியம் உண்டு. உன்னை விட உள்ளே போய் கர்ப்ப கிரகத்தில் நமஸ்காரம் பண்ணுகிற, பிரதட்சணம் பண்ணுகிற, சாமி கும்பிடுகிற பக்தனை விட அதிகமான புண்ணியம் அவனுக்கு உண்டு. இந்த அர்த்தத்தில் தான் அது. இந்த கோபுரம்ங்கிறது பிற்காலத்தில் வந்தது. நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த ஆலயங்களுடைய வளர்ச்சி, இந்த ஆர்கிடெக்சர் அதெல்லாம் எப்படியெல்லாம் எந்தெந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தால், கருங்கல்லால் கோவில் கட்டுவது, கருங்கல்லை பயன்படுத்தி மதில் சுவர்களை எழுப்புவது, தளங்களே வந்து கருங்கற்களால் போட்டதெல்லாம் பிற்காலத்தில் வந்தது. அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப சின்ன அளவில் ஒரு மண்ணால் இல்லைன்னா இந்த சிமெ இதனால் இருக்கும். அதனால் அந்த பொம்மைகள் அந்த மாதிரி சாமி தான் இருந்து கும்பிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் நாம் இந்த பாறைகளை உபயோகப்படுத்த ஆரம்பித்தோம். அதனால் பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்கள் எல்லாமே ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே கிடையாது. நீங்கள் அதிகபட்சம் தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரம்மாண்டமான கோவில்கள் எல்லாமே சோழ சாம்ராஜ்யத்தில், பல்லவர்களுடைய ஆட்சியில், அதாவது முதல்ல முற்கால சோழர்கள், அதுக்கப்புறம் இடையில பல்லவர்கள், அப்புறம் பிற்கால சோழர்கள். இந்த மூன்றுக்கும் இடையில இந்த பிற்க பல்லவர்கள் காலத்தில் தான் இந்த கல்லை பயன்படுத்தி கோவில், குகைவரை கோவில்கள்பாங்க. குகைக்குள்ளேயே மலைகளில் இருக்கிற குகைகள்லேயே குடஞ்சி எடுத்து இப்போ திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி பல ஊர்கள், காரைக்குடிக்கு பக்கத்தில் பிள்ளையார்பட்டி, இதெல்லாம் வந்தது அந்த காலத்தில் தான். அதுக்கப்புறம் நம்ம ராஜாக்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதற்குன்னே பெரிய பெரிய கற்களை கொண்டு வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. விமானம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான கோபுரம், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், புத்த விகார் மாதிரி. அதுதான் ஒரிஜினல் டெம்பிளுடைய கோபுரமே. விமானம்னு பேர் அதுக்கு. மேல் விதானம். சாமி இங்கே இருக்கார், அதுக்கு நேர் மேலே இருக்கிறது. இப்பவும் இருக்குது, சின்னதாக இருக்கும். ஆனால் வெளியில் இருக்கிற கோபுரங்கள் இப்போ வந்ததுனால இப்போ கோபுரம்னா இதைத்தான் சொல்லுவோம். அதை சொல்கிறதுல அது விமானம்ங்கிற வார்த்தையில் சொல்லுவோம். இப்போ ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் பிரகாரத்தில் நின்றுக்கிட்டு இங்கேருந்து விமான தரிசனம் இருக்குது பாருங்க அங்கே அப்படின்னு ஒரு தங்க விக்கிரகத்தை காட்டுவாங்க. அந்த கோவில் விமானத்தில் தங்கத்தினால வேயப்பட்ட தகடுகள் அதில் இருக்குது. அதை காமிப்பாங்க, அதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு. அதனால அது விமானம். நாம் யாரும் விமான தரிசனம் முக்கால்வாசி பண்ணுறதே இல்லை. பண்ணணும், அந்த கோயிலை உள் வலம் வருகிற போது அது பண்ணணும்னு சொல்லியிருக்கு. வெளியில் கோபுரங்கள், பிரதான வாயிலில் இருக்கிற கோபுரத்துக்கு ராஜகோபுரம்னு பேர். அதுதான் பிரைமரி இது ஸ்ட்ரக்சர், பெரிய அளவில் என்ட்ரன்ஸ். அந்த கோபுரம் எவ்வளவு நிலைகள் கொண்டதாக இருக்கணும், அதில் என்னென்ன விக்கிரகங்கள் இருக்கணும், என்னென்ன விஷயம், பிரபஞ்சத்தினுடைய முழு பிரபஞ்சத்தினுடைய வெளிப்பாடு தான் அங்கே இருக்கிற கோபுரம். அதில் எல்லாம் இருக்கும், மிருகங்கள் இருக்கும், பட்சிகள் இருக்கும், ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, கந்தர்வர்கள் இருப்பார்கள், தேவர்கள் இருப்பார்கள், மனிதர்கள் இருப்பார்கள், ரிஷிகள் இருப்பார்கள். எல்லாருடைய விக்கிரகங்களும் எந்தெந்த நிலையில் எதை வைக்கணும். அப்படி குறைஞ்சது மூணு நிலை ஒரு கோபுரம், இல்லை அஞ்சு, இல்லை ஏழு நிலைகள் கொண்டதாக அந்த ராஜகோபுரம் அமைகிறது. இதற்கு ராஜகோபுரம்னு பேர் வச்சதுனால மற்ற நாலு பக்கத்துலேயும் என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, மூணு பக்கத்துலேயும், அதுலேயும் கூட கோபுரங்கள் கட்டுகிற மரபு வந்தது. அந்த மரபில் தான் அங்கங்கே ஒரு கோபுரம், அதை தவிர இது பிரதான கோபுரம். சில ஊர்களில் நிறைய என்ட்ரன்ஸ் எல்லாம் வச்சு வெளியில் கூட இப்போ ஸ்ரீரங்கத்துலலாம் இருபத்தோரு கோபுரங்கள் இருக்குது. அந்த மாதிரி அந்த ஊரே ஒரு பெரிய டவுன்ஷிப்பே அந்த கோபுரங்களால் அலங்கரிக்கக்கூடிய மனோபாவம்லாம் வந்திருக்கு. மதுரையில் அப்படி டவர்ஸ் இருக்குது. அதனால் இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னா அன்றாடம் கோவிலுக்கு வர முடியாதவர்கள் அல்லது கோவிலில் இருந்தே வழிபாட்டுக்கு ஒதுக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கும் இறைவன் கருணைமயமானவன், அவன் எந்த பேதபாவத்தையும் பார்ப்பதில்லை. இது சமுதாயம் செய்திருக்கிற ஒரு கொடுமை. அதனால் நீ கோவிலுக்கு வர முடியல, நீ வராட்டா என்ன, நானே வரேன் அப்படி என்று சொல்லி அந்த ராஜகோபுர தரிசனம் பண்ணாலே என்னை உள்ளே வந்து தரிசனம் பண்ணதுக்கு ஈக்குவல் அப்படின்னு பகவான் சொல்லுவதாகத்தான் ஆகமங்கள் சொல்லுகின்றன. இதோட இன்னொன்று, சுவாமி தெருவீதி வர்றல, அதுவே அதுக்காக தான். நீ கோயிலுக்கு வர முடியல, நான் கோயிலில் வரேன். அதனால குறிப்பாக தேர் திருவிழா, நீங்கள் இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். தேர் திருவிழாவில் என்ன மகத்துவம்னா ஊர் கூடி தேர் இழுத்தல். அதுக்கு பேரே என்ன தெரியுமா? ஊர் கூடி தேர் இழுத்தல். தேர் இழுக்கும்போது இன்னும் ஜாதிக்காரன் வடம் பிடிக்கிறதெல்லாம் நம்ம ஊரில் கிடையவே கிடையாது. தப்பு அது. செய்கிறாங்க ஏதோ ஒரு ஊர்லன்னா அது அகம்பாவத்தினால செய்கிறாங்கன்னு அர்த்தம். மற்றபடி ஊர் கூடி தேர் இழுத்தல், அந்த ஊரில் இருக்கிற அத்தனை ஜாதிக்காரர்களும் தேர் இழுக்க ஒன்றாக கூட வேண்டும். தோளோடு தோள் உரசி இங்கே ஒரு ஐயர் வடம் பிடிக்கிறாரு, பக்கத்தில் ஒரு ஹரிஜன் இருக்கார். ரெண்டு பேரும் தோளோடு தோள் உரசி, முதலியார் இருக்கிறார், செட்டியார் இருக்கிறார், ஐயர் இருக்கிறார், தோளோடு தோள் உரசி வடம் பிடித்து இழுத்தார். அதனால தான் அந்த தேர் பிடிச்சி இழுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு குளிக்கக்கூடாது. நான் தீட்டு போட்டுட்டேன், அதனால எங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பல நாயன்மார்களுடைய சரித்திரத்திலேயே வந்திருக்கு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சரித்திரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அதுலேயே இந்த கதைகள்லாம் நிறைய இருக்குது. அதில் பகவான் நமக்கு தெளிவுபடுத்துறது ஒரே ஒரு விஷயத்தை தான். நீ என்னை பார்க்க வர வேண்டும் என்பது கிடையாது, நானே வருவேன். வருஷத்தில் ஒரு அஞ்சாயிரம் தரம் வரேன். குறிப்பாக தேர் திருவிழா வருஷத்துக்கு ஒரு தரமாவது வருவேன். நீ அங்கே பார்த்துக்க, அதில் வடம் பிடிச்சி இழு. அப்போ எந்த சமுதாயமும் உன்னை தீண்டத்தகாதவன் சொல்லி ஒதுக்க முடியாது. ஆனால் அதையும் மீறி இன்றைக்கு நாம் இவர்கள் வடம் பிடிக்கக்கூடாது, அவர்களோடு இணைந்து நான் வடம் பிடிக்க மாட்டேன், தேர் திருவிழாவில் அவர்களை பங்கேற்க விட மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இது மகா பாபம். பாபத்திலேயே பெரிய பாபம் இதான். இந்த பாபத்தை செய்கிறவர்களுக்கு பரிகாரம் எதுவும் கிடையாது. தண்டனை கண்டிப்பாக உண்டு. நரகவாதனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். இதை மட்டும் அவங்க மனசில் இருத்திக்கணும்.